அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போகிறது விதியால் நடக்கவே நடக்காதுன்னு இருந்தது கூட நடத்தி காட்டக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம நிறைய விஷயங்கள் ஆசைப்படுறோம். அந்த விஷயங்கள் நமக்கு நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம நிறைய முயற்சிகள் நம்ம பண்ணிட்டு இருப்போம். ஏதாவது ஒரு காரணத்தினால அந்த விஷயம் நமக்கு நடக்காமல் போகிறது, அல்லது தட்டி போகிறது, அல்லது தள்ளி போகிறது, இப்படி இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு ஜோதிட ரீதியாக பல காரணங்கள் சொல்லப்படுது. ஆனால் நீங்கள் ஒரு விஷயம் நடந்தே ஆகணும் அப்படின்னு முயற்சி பண்ணீங்க, அதை முடிவு பண்ணி அதற்காக முயற்சி பண்ணீங்க அப்படின்னா, தொடர்ந்து முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு கிடைக்கும். நம்மளதுல பழமொழியும் கூட இருக்கு இல்லைங்களா, தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும் அப்படிங்கிற மாதிரி, நீங்கள் அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைச்சே தீரும் அப்படின்னு முழு நம்பிக்கையோட முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வெற்றி நிச்சயம். ஆனால் இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு தேவைன்னும் போது அது கரெக்டாக கிடைக்குதா, அதான் இங்கே கேள்விக்குறியாகவே இருக்கும். இப்போ உங்களுக்கு ரொம்ப பசிக்குது, இந்த நேரம் உங்களுக்கு சாப்பாடு கிடைச்சாதான் அந்த சாப்பாட்டுக்கான வேல்யூக்கு இருக்குமே. நல்லா சாப்பிட்டு வயிறு ஃபுல்லாக இருக்கிறப்ப பிரியாணியே கிடைச்சா கூட அதற்கான மரியாதை முழுமையாக நமக்கு இருக்காது. நம்மளோட வாழ்க்கையில் பல விஷயங்கள் பல நேரங்களில் நமக்கு தேவைப்படக்கூடிய நேரத்தில் கிடைக்காமல் தேவை இல்லாத நேரத்தில் கிடைக்க ஆரம்பிக்கும். அதாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதற்குண்டான கால அவகாசங்கள் எடுக்க ஆரம்பிக்கும். அந்த விஷயம் நம்ம கைக்கு வரும் அப்படிங்கிற நேரத்தில், வரப்போகிற நேரத்தில் அல்லது வந்த நேரத்தில் நமக்கு அந்த பொருள் மேலே மிகப்பெரிய அளவு ஈடுபாடு இருக்காது. சொல்லப்போனால் நம்ம குழந்தையா இருப்போம். சின்ன குழந்தையா இருக்கும்போது நமக்கு விளையாட்டு ஜாமான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏதாவது ஒரு ரிமோட் கண்ட்ரோல் காரணாவே ரொம்ப பெரிய விஷயமா பார்த்துருப்போம். அப்போ அது நம்ம கிடச்சிருக்காது. இப்போ அதை கிடைக்கும் போது நம்ம அதை விளையாட கூட மாட்டோமே, இந்த மாதிரி தான். ஆனால் அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் ஜோதிட ரீதியாக சில காரணங்கள் குறிப்பிடுது. அதாவது இவங்களுக்கு இந்த காலத்திசை நடக்குது, இந்த காலத்திசை நடக்கிறனால இந்த யோகம் இவங்களுக்கு இல்லை, இந்த யோகம் இந்த வயசில் இல்லை. அதாவது நீங்கள் ஒரு முப்பது வயசுக்குள்ளே வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வீடு கட்டக்கூடிய யோக அமைப்பு இப்போ இல்லை அப்படின்னு, யோக அமைப்பு இல்லாதனால நீங்கள் எவ்வளோதான் முயற்சி பண்ணாலுமே அது தள்ளி தள்ளி போயிட்டுருக்கும். இந்த மாதிரி எப்பேற்பட்ட யோக அமைப்புகளும் இல்லாமல் உங்களோட ஜோதிட ரீதியாக இது உங்களுக்கு இந்த நேரத்தில் நடக்கவே நடக்காது அப்படிங்கிற இருக்கக்கூடிய பட்சத்தில் ஒரு சக்தி வாய்ந்த கணபதி மந்திரம் இருக்கு. கணபதி ஜோதிடத்தை உடைத்து தகர்த்து எறிந்த ஒரு கடவுள். அதாவது எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலுமே அதில் வெற்றி தரக்கூடிய அற்புதமான ஒரு தெய்வங்களை முழு முதற் கடவுள் நம்ம சொல்லக்கூடியது கணபதி தான். அவருடைய ஒரு காயத்ரி மந்திரத்தோடு சேர்ந்த ஒரு மந்திரம் இருக்கு. இந்த மந்திரத்தை நீங்க தினமும் ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லிட்டு வரணும். இந்த மந்திரம் வந்து சாதாரண மந்திரம்லாம் கிடையாது. அதாவது குரு முறையில் கொடுக்கக்கூடிய குரு உபதேச முறையில் கொடுத்தா மட்டும்தான் இந்த மந்திரம் சித்தி கிடைக்குமே. அதனால் இந்த மந்திரம் நான் கொடுத்த உடனே நீங்கள் அப்படியே உட்காந்து கட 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 நீங்கள் சொல்லிட்டு இருந்தாலும் உங்களுக்கு நடக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நடக்காது. அதனால் இதை எப்படி பயன்படுத்தணுங்கிறத முதல்ல சொல்லிடுறேன். இதுக்கு உங்களுக்கு ஒரு குரு தேவை. குருங்கிறவர் யார்? நீங்கள் அவரை கடவுளுக்கு கடவுளையோட ஒரு படி உயர்வாக நீங்கள் நினைக்கக்கூடிய ஒருத்தர் குருவாக ஏற்றுக்கணும். அப்படிப்பட்டவங்களை நீங்கள் யாருன்னு தெரியாமல் இருக்குன்னா, ஒன்று உங்களுக்கு ரொம்ப விருப்பமான இஷ்ட தெய்வத்தை நீங்கள் குருவாக ஏற்றுக்கலாம், அல்லது உங்களுக்கு பிடிச்ச சித்தரை நீங்கள் குருவாக ஏற்றுக்கலாம். யாராக இருந்தாலும் பரவாயில்ல, அவர் உங்கள் குரு அப்படின்னு மனதார முழுமையாக நம்பணும். நம்பின பிறகு ஒரு வெத்தலையும் அதில் ஒரு ரூபாய் நாணயம் வச்சு அவர் யாரோ அவரோட கால் பாதங்களை வச்சுட்டு வணங்குங்க. இப்போ நான் வந்து Sattaimuni Nathar என் குருன்னு நினச்சேன்னா அவரோட சமாதிக்கு போய் ஒரு வெற்றிலையும் ஒரு ஒரு ரூபாய் நாணயம் வச்சு என்னை ஏற்றுக்கோங்க குருவே அப்படின்னு சாஷ்டாங்கமாக அவரை நான் வணங்கணும். அவரை வணங்கின பிறகு முதல்ல அவரை நான் சித்தி பண்ணணும். அவரை சித்தி பண்ண ரொம்ப சுலபம். நீங்கள் அவரை நோக்கி தினமும் அவருடைய மந்திரங்களை ஜபிச்சுட்டு வந்தாவே அவர் உங்களை ஏற்றுப்பார். குறைஞ்சது ஒரு ஏழு நாளுக்காவது அவரோட மந்திரங்கள் சொன்ன பிறகு திருப்பியும் அவரோட ஜீவசமாதிக்கு போங்க. முடிஞ்சா போக முடிந்தால், இல்லாட்டி உங்களால் போக முடியாட்டி மனசார நீங்கள் அவரை வேணா போதும், ஒரு தடவை போய் பார்த்தாவே போதும். சொன்ன பிறகு எனக்கு இந்த மந்திரத்தை கொடுத்ததுக்கு நன்றி குருநாதா, உங்களுடைய கருணையினால தான் இந்த மந்திரம் எனக்கு கிடைச்சிருக்கு, இந்த மந்திரத்தை நீங்களே எனக்கு கொடுத்ததா நான் முழுமையாக நம்புறேன் அப்படின்னு உங்களுடைய குருவோட ஆசிர்வாதத்தின் காரணமாக மட்டுமே உங்களுக்கு இந்த மந்திரம் கிடைச்சிருக்கு. இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவே உங்களோட குரு அனுமதினால மட்டும்தான் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு முழுமையாக நம்புங்க. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வீடியோ, இந்த மந்திரம் எல்லாமே குரு அருள்னால தான் உங்களுக்கு கிடைச்சிருக்கு முழுமையாக நம்பி இந்த மந்திரம் எனக்கு கொடுத்ததுக்கு நன்றின்னு வேண்டிட்டு ஒரு நூற்றி எட்டு தடவை தினமும் இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வந்தால் போதும். இந்த மந்திரத்துக்கு நீங்கள் எந்த வித சாப நிவர்த்தி பண்ண வேண்டாம், எந்த முறையும் கிடையாது. உங்கள் குரு மந்திரம், அதன் பிறகு இந்த மந்திரம் சொல்லிட்டு வாங்க. தினமும் நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லணுங்கிற அவசியம் உங்களுக்கு குரு மந்திரத்துக்கு கிடையாது. குரு மந்திரம் உங்களுக்கு சித்தி ஆயிருச்சுன்னா தினமும் மூன்று முறை சொன்னால் கூட உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். ஆனால் அதற்கு சித்தி ஆகணும். சித்தி ஆனது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம்னா, அது உங்கள் மனசு சொல்லும், குரு நம்மளை ஏற்றுக்கிட்டாரு, குரு நம்மக்கிட்ட இருக்காரு அப்படின்னு நீங்கள் அவர்கிட்ட தொடர்பு கொள்ள முடிய ஆரம்பிக்கும். அதாவது நான் ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என் குரு மந்திரத்தை நான் வந்து டெய்லி நூற்றி எட்டு தடவை சொல்லிட்டு இருந்தேன். இப்போலாம் நூற்றி எட்டு தடவை சொல்கிறதே கிடையாது. எனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் குருவே சரணம் அப்படின்ட்டு அவரோட மந்திரத்தை நான் மனசார சொல்லுவேன். அவர் அதை ஏற்றுக்கிட்டார் அப்படின்னு முழுமையாக என் மனம் நம்பும். அந்த மாதிரி உங்கள் மனம் நம்பக்கூடிய சூழ்நிலைக்கு நீங்கள் வந்துடுவீங்க. அதன் பிறகு ஒரு மூன்று முறை சொன்னாவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ நம்ம இந்த சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை பார்க்கலாம். Om ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளவும் கம் ஜம் ககஹி லக்ரீம் தசவிதர் வரோண்யம் கணபதி க்ளீம் அசகல க்ரீம் பர்கோ தேவச தீமகி வரவரத சவ்வு சகல க்ரீம் தயோயோ நப்ர சொதோயா சர்வ ஜனமே வசமான ஸ்வாகா. இதான் உங்களுக்கான மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன முறையில் நீங்கள் பயன்படுத்துங்க. இதற்கான பலன் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.